கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நம்ம ஏகே ஃபேன்ஸ் பற்றியும் அவரோட ரேசிங் கரியர், அவரோட சினிமா கரியரை பற்றி எல்லாம் இன்டர்வியூ கொடுத்துட்டு வராரு. அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. பட் அவர் என்ன விஷயம் சொல்ல மாட்டேங்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த படத்தோட டேரக்டர் யார் அப்படின்றது எங்கேயுமே ரிவீல் பண்ண கிடையாது. அந்த ஒரு விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சீக்கிரட்டாக வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சொல்ல வேணாம் அப்படின்னு நினைக்கிறார் போல நம்ம ஏகே. ஆனால் ரேசிங் முடிஞ்சிட்டோம், ஃபேன்ஸ் வந்து இப்போ பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால இந்த விஷயத்தை இப்போ வெளியே சொல்ல வேணாம், சீக்கிரமே அந்த அப்டேட்டை வந்து கொடுக்கலாம் ஃபேன்ஸுக்காக அப்படின்னு நினைக்கிறார் போல. அதனாலே பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை வந்து வெளியே சொல்லாமல் இருக்காங்க. பட் இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா படத்தை ஆதிக் ரவிச்சந்தர் டேரக்ட் பண்ணுறாரு. விஎல்எஸ் ஐ ஸ்ரீ கணேஷ் அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோரை பற்றி மேசிவான அப்டேட் ஆச்சு வருதான்னு சொல்லிட்டு. பட் இந்த மந்த் எண்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருந்தோம் ஃபேன்ஸ் எல்லாருமே. மூவி ட்ராக்கர்ஸும் பார்த்தீங்கன்னா அதை தான் ஷேர் பண்ணி விட்ருக்காங்க. இந்த மந்த்தில் கண்டிப்பாக வரும் அப்டேட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாருமே அந்த அப்டேட்டுக்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட அடுத்த படமான அந்த ஏகே சிக்ஸ்டி ஃபோரில் வந்து ஸ்ரீநிதி ஷெட்டி அண்ட் வந்து தமன்னா ரெண்டு ஃபீமேல் கேஸ்ட்டை வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. தென் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் வந்து மியூசிக் பண்ணுறாரு. ஸோ அதே மாதிரி ஏகேவோட ரீசெண்ட் லுக்கும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு. ஷாலினி மேமோட ஒரு கெட் டுகெதரிங் போயிருந்தாரு. அங்கே வந்து ஏகேவோட லுக்கை பார்த்துட்டு நம்ம சதீஷ் அவர்களும் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு நம்ம ஏகேவோட ஃபோட்டோ இருந்திருந்தாரு. அதை பார்த்துட்டு சதீஷ் வந்து கண்டிப்பாக ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தில் இருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ செமையாக போயிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோரை பற்றி தொடர்ந்து என்னென்ன தகவல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட அந்த இன்டர்வியூஸ் அப்படின்றத சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்கு. இதை பற்றி நான் உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் என்ன பண்ணுறேன். Thank you miss friends.